ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் முதல் பருவம். ஃபஸ்ட்டு பாடம் பார்த்திங்கன்னா எண்ணியல். பயிற்சி ஒன்று புள்ளி ஆறில் பல்வகை திறனறி பயிற்சி கணக்குகளில் ஏழாவது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். ஏழாவது கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறாங்க? கழித்தல் எழுபத்தி ரெண்டை எட்டால் வகுக்கன்னு சொல்லியிருக்காங்க. பாருங்க, கழித்தல் எழுபத்தி ரெண்டு பை எட்டு, ஓர் எட்டு எட்டு, ஒம்பது எட்டு அறுபத் எழுபத்தி ரெண்டு. அப்போ இங்கே கழித்தல் வரும், இப்போ கழித்தல் ஒன்பது. அப்போ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா கழித்தல் ஒன்பது. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர்.